வணக்கம். Kambai Organics Farm YouTube channel வணக்கம் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அத்தி மரம், யானைக்காது அத்தின்னு சொல்லுவாங்க. Elephant ear fruit, fig fruit அப்படின்வாங்க. ஸோ இது நம்ம மரம். நான் 5 வருடங்களான மரம் இது. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தோட்டத்தில் வச்ச மரம். 5 வருடங்கள், 4.5 வருடங்கள் ஆகும். எல்லா மரமுமே 4 டு 4.5 வருடம் தான் நம்மளுக்கு டோட்டலாக. அதனால் இதுதான் ஃபஸ்ட்டு 4.5 வருடங்களான மரம் அத்தி மரம். இப்போ பார்த்தீங்கன்னா இனிஷியலாக முதல்ல கீழே மட்டும்தான் காய்க்க வச்சுட்டு இருந்தது. இப்போ ஃபுல்லாகவே காய்க்க ஆரம்பிச்சிட்டுது. நிறைய பழங்களும் விட ஆரம்பிச்சிருச்சு. நல்ல சுவையான பழமாகவும் இருக்குது. நல்ல அருமையான டேஸ்ட்டு பழம். நாங்களும் சுவைத்து பார்த்தோம். காய் நிறைய விட ஆரம்பிச்சிருச்சு. அருமையான காய். Elephant Ear Fig அப்படின்வாங்க. ஸோ நீங்கள் பார்த்தாவே தெரியும் சைஸ் காய் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம தோட்டத்தில் இயற்கை முறையில் விளைஞ்சதுங்க. இதுக்கு எதுவும் உரமோ இதுவோ எந்த இதுவுமே இதுக்கு கொடுக்க கிடையாது. இது நம்ம தண்ணி ஜஸ்ட் ஒரு தண்ணி போகிற இடத்துல தண்ணி நம்ம சைடில் இந்த இதில் தண்ணி கிட்ட இருந்து இங்கேருந்து தண்ணி வேஸ்ட் வாட்டர் அதுலேருந்து லீக் ஆகும், ஓவர்ஃப்ளோ ஆகும் ஒரு ஏர் ப்ரெஷர் இதில் அந்த இடத்துல தண்ணி எக்ஸ்ட்ராவாக வர இடத்துல சும்மா வச்சுருந்து வச்சுருங்க இது. ஸோ எவ்வளோ அழகாக இவ்வளோ ஹைட் வரைக்கும் ஆல்மோஸ்ட் இப்பயே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 அடி ஹைட்லேயே காய் விட ஆரம்பிச்சிருச்சு. கீழேருந்து இனிஷியலாக கீழே தான் ஃபுல்லாகவே விட்டுச்சு, சுற்றியுமே விட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு மேலே மேலே விட ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் இதிலெல்லாம் எங்கள் தோட்டத்தில் இதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டோம். கொஞ்சம் ரொம்ப பெருசாக படர்ந்துகிட்டே இருக்குது, மற்ற செடியை பிளாக் பண்ணுது அப்படின்றதுனால. இருந்தாலும் எவ்வளோ காய் எவ்வளோ அழகாக விட்டுருக்கு பாருங்கள். இதெல்லாம் பழமாக சாப்பிட்றப்ப அவ்வளோ அழகாக இருக்குது. உள்ள தேன் இருக்குங்க. இன்றைக்கி ஒரு பழம் நான் வந்தப்போ விழுந்து கிடந்தது. எடுத்து ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி நான் இது பண்ணி பார்த்தேன். உள்ளே அந்த ஃப்ரூட்குள்ளே தேன் அவ்வளோ இதாக இருந்தது. டேஸ்ட் பண்ணால் தேன், பியூர் தேன். ஸோ இயற்கை கொடுத்த வரம் அதெல்லாம் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. ஸோ நம்ம தோட்டத்தில் இந்த மரமும் இருக்குன்றதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நான் வாட்டர் ஆப்பிள் நிறைய, ஸ்டார் ஃப்ரூட்டு, பட்டர் ஃப்ரூட்டு, அத்திப்பழம், முள் சீத்தா, ஸோ நிறைய பழம் அது மாதிரி வெரைட்டியில் இந்த வெரைட்டி பழம் தான் அதிகம் காய் விட்டா. வாட்டர் ஆப்பிளுக்கு அடுத்தது இதுவும் நிறைய காய் விட ஆரம்பிச்சிருச்சு. வாட்டர் ஆப்பிள் இப்போ சீசன் இல்லை. அதுவும் நான் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வாட்டர் ஆப்பிள் வர்றப்ப நான் எடுத்து போடுறேன் வீடியோஸ். ஸோ இதுதான் மக்களே நம்ம Elephant Ear Fig. நன்றி, வணக்கம்.